இங்க பாருங்க, நான் டிரைவர் சீட்ல உட்கார்றேன், நீங்க கத்து கொடுங்க என்றேன். இடம் மாறினோம். ம், ஸ்டார்ட் பண்ணு. எப்படி ஸ்டார்ட் பண்றது? அடடாடடா, உன்னோட பெரிய தலைவேதனை. சொல்லி கொடுக்கும்போது எங்கேயாவது பராக்கு பார்க்க வேண்டியது. இவர் சொல்லியா கொடுத்தார்? வந்த கோபத்தை கஷ்டப்பட்டு அடக்கி கொண்டு காரியம் நடக்க வேண்டுமே. அவர் எதையோ சுட்டி காட்டி, இது ஓல்டு மாடல் கார், எதையோ சுட்டி காட்டி இந்த ஸ்டார்டரை பிடிச்சு இழு என்றார். பெருமையுடன் பிடித்து இழுத்தேன். அவ்வளவுதான். மறு கணம் வண்டி குதித்து கொண்டு கிளம்பி விட்டது. காரா புஷ்பக விமானமா? எதிரே கம்பம். கடவுளே, கண்ணை மூடிக்கொண்டேன். இவர் என்னை பிடித்து தள்ளிவிட்டு எதையோ அமுக்கி திருப்பி காரை நிறுத்தினார். அப்பாடா, கண் விழித்தேன். ஒரு நூல் இழையில் தப்பினோம். காரு கியர்ல இருக்கும்போது கிளச்சை அழுத்தாமலே ஸ்டார்ட் பண்ணுவியா, ஸ்டூபிட்! அவர் கோபத்தில் கத்தினார். இந்த பாருங்க, எனக்கு